வேலன் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். வள்ளி வந்து நம்ம ரஞ்சித்தை பிடிச்சி வறுத்து எடுத்துடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச மோட்டிவேட்டாக இருக்கும். ரஞ்சித்தோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. வள்ளி நீ இங்கே தான் இருக்கியா, இதுதான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் உன்னை பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால தான் சரிங்கிற மாதிரி ஹலோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம வள்ளி கூப்பிட்டு வந்துட்டாங்க. இவனுக்காக அவங்களெல்லாம் அசிங்கப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு கேஷுவலாக இருக்காங்க. அத்தை காஃபி வந்து போட்டு எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சுமதி வந்து காஃபி போடுறதுக்காக போகிறாங்க. நானும் வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளியும் வந்து பின்னாடியே வந்து போகிறாங்க கிச்சனுக்கு. என்னடா உன் ஒய்ஃபும் வந்து போகிறாங்க, என்ன வள்ளி நீயும் வந்து போகிற, உன்னை பார்க்க தானே வந்திருக்காங்க, இல்லை சீக்கிரம் வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரலாம்ல அதுக்காக தான் சொல்லிட்டு வேக வேகமாக கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. இருக்கிற எல்லா டம்ளரையும் போட்டு டமால் டுமில்னு போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. யாரை கேட்டு இது மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான், அது மட்டும் இல்லாமல் எனக்கு அதிகாரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, நீ தான் வந்து உண்மையை சொல்லுன்னா சொல்ல மாட்டேங்கிற, நீ வந்து வேலை நான் லவ் பண்ணுறேங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட உனக்கு தெரியல, என்னம்மா நீ எந்த காலத்து பொண்ணுமா, உண்மையை சொல்ல வேண்டியதானம்மா, வேலனும் வந்து அதுக்காக தாம்மா காத்துக்கிட்டு இருக்கான், நீ உன்னோட விருப்பத்தை வேலன்ட்ட முதல்ல சொல்லு, அவன் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்குவான், நீ கேட்கவே மாட்டேங்கிறியம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுமதி வந்து கேட்குறாங்க. விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே காஃபி எடுத்துகிட்டு வராங்க நம்ம சுமதியும் வள்ளியும். அதே மாதிரி காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறப்ப ரஞ்சித்தோட ஃப்ரெண்ட்ஸ் மேலே வந்து காஃபி வந்து கொட்டிருச்சு. என்ன அத்தை கொஞ்சம் பார்த்து கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு நம்ம ரஞ்சித் வந்து கேட்டோன்னே தெரியாமல் பட்டுருச்சு, இல்லை இல்லை நான் தாண்டா வாங்கும்போது தப்பாக வாங்கிட்டேன் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்து கொடுத்துருக்கலாம்ல, அதான் சாரி தான் எங்கள் அத்தை தான் கேட்டுட்டாங்களே, தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்ல முடியும்னோன்னே என்னடா அது எல்லாரும் முன்னாடி வந்து அசிங்கப்படுத்துறா, சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லையேங்கிற மாதிரி தான் சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரஞ்சித்து. உடனே வந்து நானே தொடச்சிட்றேன்ப்பான்னு சொல்லி துடைக்கிறதுக்கு ஒரு துணி எடுத்துகிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து வேலன் வந்து நிற்கிறாங்க. வேலன் வந்து நின்னோன்னே கடுப்பாயிட்டாங்க ரஞ்சித்து. வேலா நீ ஓடி வா, நீ வந்து தொட பார்ப்போம், காஃபியெல்லாம் கீழே வந்து கொட்டியிருக்கு பாரு அப்படின்னு சொன்னோன்னே வந்து வள்ளி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. அந்த துணியை வந்து வாங்கிடுறாங்க நம்ம வேலன் வந்து. உடனே வந்து துடைக்கலான்னு வரப்போ வந்து நிப்பாட்டுறாங்க நம்ம வள்ளி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேலன் என்ன வந்து இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா, அப்பாவுக்கு பிஏ சரியா, அவங்க ஒன்றும் இது மாதிரி துடைக்கிறதுக்கெலாம் ஒன்றும் வரவே இல்லை, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, எதுவாக இருந்தால் என்ன, நம்ம தானே கை நீட்டி வந்து சம்பளம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், என்ன வேலா இதெல்லாம் துடைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வேலன் எதுவும் சொல்லாமல் அமைதியாக தான் நிற்கிறாங்க. இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட என் மனைவி வந்து உனக்கு செமையாக வந்து ரீப்ளே வந்து கொடுப்பாங்கங்கிற மாதிரி தான் ரஞ்சித் வந்து கேவலம் வந்து அசிங்கப்பட போகிறாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வேலன். அதே மாதிரி வந்து நம்ம வள்ளி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல.
ரஞ்சித்து, ஏய் என்ன நீ, நான் உன்னோட வருங்கால ஹஸ்பண்ட் ஆக போகிறேன், என்னையே எதிர்த்து பேசுறியா? ஓ அப்படியெல்லாம் ஒரு கற்பனையில் வேற நீ இருக்கியா? நீ என்ன சொன்ன? நீ என் கழுத்தில் தாலி கட்டு, இல்லை கடைசி நேரத்தில் வந்து நான் உன்னை வேண்டான்னு கூட சொல்லுவேன். ஆனால் அதுக்குன்னு என்கிட்ட வந்து எந்த விதமான உரிமையும் எடுத்துக்க கூடாது. ஒருவேளை நீ தாலி கட்டிட்டேன்னா கூட என்கிட்ட அதிகாரம்லாம் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கியேன், அப்புறமேட்டு நான் உன்னை உண்டலன்னு ஆக்கிடுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. வேலா முதல்ல துணியை தூக்கி போடுறா அப்படின்னு சொன்னோன்னே ரஞ்சித் மேலே வந்து மாசா வந்து தூக்கி போடுறாங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ரஞ்சித் மாட்டுக்கும் சரிங்க இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ரஞ்சித் கிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம வேலன் வந்து ரேணுகா வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. எல்லாரும் வந்து இந்த வீட்டில் தான் இருக்காங்க. அதே மாதிரி நெத்தியில் வந்து குங்குமம் வந்து வச்சு விட்றாங்க நம்ம வேலனுக்கு. அதே மாதிரி வந்து ஆனந்திக்கு வந்து கார்த்தி வந்து வச்சு விட்றாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிப்பா நீ வந்து பதிலுக்கு குங்குமம்லாம் வைக்க மாட்டியா? அதெல்லாம் ஒன்று வேணாம், கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கிட்டா போச்சு அப்படின்னு சொல்லும்போது ஏதோ கோயில் பிரசாதம் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. கார்த்தியோட சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து ஆனந்திக்கு வந்து நீயே வந்து கையால் வந்து ஊட்டி விடுப்பா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஆனந்தி கையை காட்டு, ஏய் உன்னோட பொண்டாட்டி தானே ஊட்டி விட மாட்டியா? எல்லாரும் இருக்கீங்களேன்னு தான் பார்த்தேன், யார் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, உன் பொண்டாட்டிக்கு நீ ஊட்டி விட போற, இதை பார்த்து யார்ரா என்ன சொல்லுவா, ஊட்டி விட்றா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து அப்படியே வந்து ஊட்டி விடலான் இருக்காங்க. ஒரு பக்கம் ஏன்பா வேலா நீ ஊட்டி விட வேண்டிதானே, அதெல்லாம் இப்போதைக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி வேலன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இப்போதைக்கு வேணாமா இல்லை ரேணுகாவே வேணாமா, எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லு, ஏன்டா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? நான் வந்து பிரச்சனை பண்ணுறேன்னா தேவையில்லாமல் நீ தான் வந்து பிரச்சனையாக்கிக்கிட்டு இருக்க வேலா. என் தங்கச்சி உனக்கு பிடிக்குதா இல்லையா எனக்கு தெரிஞ்சாகணும். என் தங்கச்சி வந்து உன் வீட்டுக்கு மருமகளா ஆவாங்களா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து எனக்கு இந்த சந்தேகம் முன்னாடியிலேருந்தே இருக்குன்னு கார்த்தியோட அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அத்தை மாமா நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? உங்கள் பையன்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டீங்களா? நான் மட்டும் அன்பா பாசமாக வந்து ஆனந்திக்கிட்ட இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்களா மாட்டீங்களா சொல்லுங்கன்னொன்னே பேச்சியம்மா வந்து ஆமாம் கண்டிப்பாக வந்து எதிர்பார்ப்போங்கிற மாதிரி தானே சொல்கிறாங்க. அப்புறம் என் தங்கச்சிக்கிட்ட அதே மாதிரி அவன் அன்பா பாசமாக வந்து எடு எடுக்கிறதே இல்லை, என் தங்கச்சி வந்தால் மட்டும் பேசக்கூட மாட்டேங்கிறான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் எப்படி இவனெல்லாம் வந்து மாப்பிள்ளையை ஏற்றுக்க முடியுமா? வேலா சொன்னதை சொல்லிட்டேன், என் தங்கச்சிக்கு இப்போ ஊட்டி விடணும், இது மாதிரியெல்லாம் கட்டாயப்படுத்தியெல்லாம் ஊட்டி விடலாம் சொல்லக்கூடாது. அதுவும் கரெக்டு தானே மாப்பிள்ளை, அவன் கூச்ச சுபாவம் உள்ளவன். சரி என் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்டுவானா மாட்டானா, எனக்கு ரெண்டில் ஒன்று தெரிஞ்சாகணுங்கிற மாதிரி கேட்டோன்னே மாப்பிள்ளை எதுக்கு தேவையில்லாமல் வந்து இதுக்கும் அதுக்கும் வந்து முடிச்சு போடுறீங்க, எனக்கு நல்லாவே தெரியும் இவன் மனசில் யார் இருக்கா என்ன இருக்கான்னு அப்படின்னு சொன்னோன்னே வந்து என் மனசில் யாரா இருக்கா அதை நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து கண்ணாபின்னான்னு கத்துறாங்க. ஒன்று வந்து ரத்னவேல் பாண்டியன் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே வந்து பெரிய பிரச்சனை ஆகிட்டே போகுது போல இருக்குது. அந்த இடத்துல என்ன செய்யணுன்னே தெரியாமல் தடுமாற்ற உச்சத்தில் வந்து இருக்காங்க. ரத்னவேல் பாண்டியன், என்னப்பா ஒரே குடும்பத்தில் வந்து பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்குறீங்க, அப்படி இருக்கும்போது இது மாதிரிலாம் அடிச்சுக்கலாமா? ஐயா நான் உண்மையை சொல்கிறேன் ஐயா, ஏன் நான் வந்து ஆனந்தி கழுத்தில் தாலி கட்டணுமா வேணாமா நான் யோசிக்கிறேன். ஏன்பா கல்யாணம் பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற? நீயும் நல்ல பையன் தானே. ஐயா எனக்கு என் தங்கச்சின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என் தங்கச்சிக்கு வந்து வேலன் நல்லபடியாக வந்து வாழ்க்கை அமைச்சு கொடுப்பான்னு நினச்சி தான் நான் வந்து எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வேலன் வந்து செமையாக வந்து கடுப்பேற்றிக்கிட்டே இருக்கான். என் தங்கச்சி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, பேசுறதில்ல. அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சி வந்து நின்னாலே வந்து இவன் மாட்டுக்கும் போகிறாங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே அவன் ஏதாவது என் குடும்பத்தில் விவகாரத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குப்பா, அதனால் அதை தீர்த்து வைக்கணுங்கிறதுனால தான் அவன் இது மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கான், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஐயா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? இவன் வந்து உங்கள் பொண்ணை தான் லவ் பண்ணுறான், இதனால தான் என் தங்கச்சியை வந்து ஒதுக்கி வைக்கிறான், நீங்கள் தான் இதுக்கான நியாயத்தை வந்து சொல்லணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டேன்னு வந்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல. ரத்னவேல் பாண்டியன் ஐயோ எது ஐயாக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அந்த விஷயமே தெரிஞ்சிருச்சே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அதிரடியாக மாசா முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.